இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து முற்றிலும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இளம் வழக்கறிஞர்களாகிய எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து இருக்கு. தப்பு செஞ்சவனுக்கான தண்டனை வந்து இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதனால எங்களுக்கு எல்லாத்துக்குமே முற்றிலும் சந்தோஷமா இருக்கு. இனி வரும் காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு தப்பை செய்யறதுக்கு ஒவ்வொருத்தரும் பயப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நாங்க சொல்றோம். ஆனா அவங்களுக்கு சாகும் வரைக்கும் வந்து தண்டனை அப்படிங்கிற ஒண்ணு வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தண்டனை தான் வேணும் மொழிய கம்பன்சேஷன் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கான தண்டனையை நாங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது வரவேற்கிறோம் சார். பல வருஷங்க அப்படிங்கிறத விடவும் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு இந்தந்த வீடியோ ரெக்கார்ட்ஸ்ல இருந்து 400 டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே வந்து எடுத்து இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டாக்குமெண்ட்டுமே எங்களுக்கு தேவை வந்து சாட்சி ஒவ்வொன்றையும் வந்து சிபிஐல விசாரணை பண்ணும்போது ஒவ்வொன்றையுமே ப்ரொடியூஸ் பண்ணி இன்னைக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றப்பட்டு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. குற்றவாளிகள் இவங்க தான் அப்படிங்கிறத நிறைவேற்றிருக்காங்க. ஸோ இதை வந்து நாங்கள் எங்களோட சைடுல இருந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா அமையுது.
கடந்த 12 ஆண்டுகளாக நான் வழக்கறிஞராக இந்த நீதிமன்றத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். உண்மையான இந்த வழக்கு வந்து சிறப்பு வாய்ந்த ஒன்றுதான் சொல்லணும். இந்த வழக்கை வந்து இன்னைக்கு விரைவாக முடிக்கப்பட்டிருக்குது. உண்மையா இந்த புது ஆக்ட்ல வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா காம்பன்சேஷனுங்கிறது. உண்மையா பழைய வழக்கை கம்பேர் பண்ணும்போது காம்பன்சேஷனுங்கிறது விக்டிம்க்கு கொடுத்திருக்கிறது மிகப்பெரிய விஷயம். 85 லட்சம் ரூபாய் அவங்களுக்காக பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இனி பண விதத்திலையும் சரி சாகும் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆயுளுங்கிறது அதுல லைஃப் இது கொடுத்திருக்கிறாங்க. ஸோ வழக்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு இதுல விரைவாக விசாரிக்கப்பட்டு இந்த நீதிமன்றம் வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல எல்லா இளம் பெண்களானாலும் சரி யாரா இருந்தாலும் ஒரு எங்க ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்தா கூட யார் வேணாலும் எங்க வேணாலும் தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஒருத்தர் ஒரு எவிடன்ஸை வந்து அழிக்கணும்னு முற்பட்டாலும் கூட அதை வந்து எங்க இருந்தாலும் சொல்லப்போனா ஒரு எவிடன்ஸ் அழிஞ்சு போன எவிடன்ஸை கூட ரெக்கவரி பண்ணி தான் நிறைய பாதிக்கப்பட்டவங்களை அடையாளம் காண்பிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி சொல்லணும். அந்த அளவுல இது ஒன்று ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஸோ அவ்வளவு சீக்கிரமா உலகத்துல வந்து யார் எந்த மூலையில தப்பு செஞ்சாலும் கூட எஸ்கேப் ஆகிர முடியாது, டசன்ட் மேட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு லேடிஸோட வாழ்க்கையில எல்லாம் விளையாட முடியாது. ஸோ ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இனியும் தப்பு செய்யறவர்கள் பெண்கள் கிட்டன்னு சொல்லி சொல்லும்போது வித் கன்சென்ட்னு சொல்லி சொல்லும்போது அதுல விஷயம் கிடையாது. பட் வித்தவுட் கன்சென்ட் ஒரு ஹராஸ்மெண்ட்ல வரும்போது ரொம்பவே நீ கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்றதுதான் இந்த ஜட்மெண்ட். So thank you.
வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து உலகமே வியந்து பார்த்துட்டு இருந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன நடக்குமோ அப்படிங்கறது எங்களுக்கு நமக்கு தெரியாம இருந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே மகிழ்ச்சிகரமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. 6 வருடங்கள்ங்கிறது ரொம்ப மிகப்பெரிய காலதாமதம் தான். ஆனா இந்த வழக்கை பொறுத்தவரை நிறைய ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு இதுலையுமே வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல இருந்து இன்னைக்கு வர ஆதாரங்களை எல்லாம் ரெக்கவர் பண்ணி, ஏன்னா இந்த வழக்கை பொறுத்தவரை பாதிக்கப்பட்ட பெண்கள் முன் வரல, இந்த சாட்சி சொல்ல முன் வரல. ஸோ அவங்களுக்காகவே தமிழக அரசு வந்து ஒரு அழகிய கோர்ட் ஒன்று அமைச்சு, தனி கோர்ட், ஸ்பெஷல் கோர்ட். அந்த கோர்ட்ல வந்து யாருமே அலௌடு கிடையாது. அந்த கோர்ட்ல கன்சர்ன் அட்வொகேட்ஸும் அந்த பிபி அவங்க மட்டும் தான் அந்த வழக்கை நடத்தினாங்க. அவ்வளோ ஒரு சென்சிட்டிவா இருந்து நிறைய எல்லா ஆதாரங்களையும் கலெக்ட் பண்ணி இவர்கள் குற்றவாளிகள் தான் அப்படின்னு வந்து இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. லைஃப் கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். ஏன்னா இதே வந்து ஹேங்கிங் அப்படின்னு போயிருந்தா கூட எங்களுக்கு அது பெருசா விருப்பம் இருந்திருக்காது. பட் இன்னைக்கு லைஃப்னு கொடுத்துருக்கிறது வந்து கண்டிப்பா மேல் கோர்ட்டுக்கு அவங்களுக்கு அப்ளை பண்றதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் இன்னைக்கு கொடுத்த இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பெண்களாகி எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குற, தமிழ்நாடு முழுசுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் இது. இதுல நாங்க வந்து ரொம்ப ரொம்ப பெண்களாகி நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கோம்.